அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். அத்தியாயம் ஒன்பதில் வணிகவியல் பாடத்தில் அத்தியாயம் ஒன்பதில் மனிதவள மேம்பாட்டின் அடிப்படைகள், மனிதவள மேம்பாட்டின் அடிப்படைகள் இந்த பாடத்தில் உள்ள குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களில் நான்கு வினாக்கள் கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, மனிதவள மேலாண்மை என்றால் என்ன? மனிதவள மேலாண்மை என்றால் என்ன? மனிதவள மேலாண்மையின் அடிப்படைகள்ங்கிற பாடத்தில் குறு வினாக்களில் முதல் வினா, மனிதவள மேலாண்மை என்றால் என்ன? மனித வளத்தை நிர்வகிக்கும் மேலாண்மையின் கிளையே மனிதவள மேலாண்மை என அழைக்கப்படுகிறது. மனித வளத்தை நிர்வகிக்கும் மேலாண்மையின் கிளையே மனிதவள மேலாண்மை என அழைக்கப்படுகிறது. தனிப்பட்ட மற்றும் நிறுவன குறிக்கோள்களை அடையும் பொருட்டு மனித வளங்கள் கூர்தீட்டப்பட்டு நிர்வகிக்கப்பட வேண்டும். தனிப்பட்ட மற்றும் நிறுவன குறிக்கோள்களை அடையும் பொருட்டு மனித வளங்கள் கூர்தீட்டப்பட்டு நிர்வகிக்கப்பட வேண்டும். நிறுவனம் தனது இலக்குகளை நிறைவேற்றுவதற்கு வெவ்வேறு பிரிவுகளை சார்ந்த மனிதர்களை கையாளுவதாகும். மனிதவள மேலாண்மை என்பது ஒரு நிறுவனத்தில் ஆட்களை பணியமர்த்தல், ஊக்குவித்தல் மற்றும் நிர்வகித்தல் தொடர்பான மேலாண்மை பணியை செய்வதாகும். இரண்டாவது வினா, மனிதவள மேலாண்மையின் இயல்புகளில் ஏதேனும் இரண்டு கூறுக. மனிதவள மேலாண்மையின் இயல்புகளில் ஏதேனும் இரண்டு கூறுக. உலக அளவில் பொருத்தமானது. உலக அளவில் பொருத்தமானது. மனித மேலா மேலாண்மை உலக அளவில் பொருந்தக்கூடியதாக உள்ளது. இலக்கு சம்பந்தமானது. இலக்கு சம்பந்தமானது. ஒரு நிறுவனத்தில் உள்ள மனித வளத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துவதன் மூலம் அந்நிறுவனத்தின் குறிக்கோள்களை அடைவது சாத்தியமானது. அனைத்திலும் பரவன பரவலானது. திறன்மிக்க மேலாண்மை எங்கு இருக்கிறதோ அங்கெல்லாம் மனித வளம் இருக்கிறது.
மூன்றாவது வினா, மனித வளத்தின் சிறப்பியல்புகளில் ஏதேனும் இரண்டு கூறு. மனித வளத்தின் சிறப்பியல்புகளில் ஏதேனும் இரண்டு கூறு. உற்பத்தி செய்யும் ஒரே காரணியாக மனித வளம் திகழ்கிறது. பிற அனைத்து வளங்களையும் மனித வளம் உருவாக்குகிறது. மனித வளமானது கண்டுபிடிப்பு மற்றும் படைப்பாற்றல் ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. மனித வளங்கள் உணர்ச்சி பூர்வமானவை. மனித வளங்களின் நடத்தையை ஊகிக்க முடியாது. மனித வளம் நகரும் தன்மை கொண்டது. நான்காவது வினா, மனித வள மேலாண்மையின் மேலாண்மை பணிகள் என்னென்ன? திட்டமிடுதல், அமைத்தல், இயக்குவித்தல், கட்டுப்படுத்துதல். நன்றி மாணவர்களே.